நானே வந்து கொஞ்சம் கம்மி ஃபாலோவர்ஸ் தான் இருக்காங்க, அவங்க வந்து சேல் பண்ண கொடுத்துருவாங்களா, நம்ம வந்து அமௌண்ட் வந்து ஜிபே வந்து பண்ணுறோம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். பரவாயில்ல, அவங்க வந்து ஏமாத்தலாம் இல்லை, நல்ல மேம் போல் கொடுத்துட்டாங்க. வா, பிங்க்குனா யாருக்கு தாங்க பிடிக்காது. இங்கே பாருங்கள், பிங்க் கலரில் ஃபுல் பிங்க்கு. இது வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக ஒரு டார்க் பிங்க்கில் வந்து இருக்குது. Saree வந்து ஃபோட்டோவில் ஷோ பண்ணதுக்கும் நேரில் இருக்கிறதுக்கும் வந்து சேம் டு சேம் அப்படியே இருக்குது. கிளாத்தை தொட்டா அங்கே பாருங்கள் சறுக்கிட்டு போகுது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த மாரி சின்ன சின்ன புட்டிக்கில் வந்து நியாயமாக விற்கிறாங்க. அவங்களாம் வந்து லாபம் வந்து கம்மியாக வச்சு விற்பாங்க. ஆனால் பெரிய புட்டிக்கெலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, லாபம் வந்து அதிகமாக வச்சு விற்பாங்க. இப்போ இதோட ரேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து 850. உங்களுக்கு வந்து இதில் ப்ளவுஸ் கிளிக்கிறது வந்து பிடிக்கல, நீங்கள் வந்துட்டு இதுக்கு பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து இதில் வந்து ப்ளவுஸ் கிளிக்காமல் நீங்கள் தனியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து இதை விடவே விலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் இந்த saree வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இதில் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் வந்து அஃபோர்டபுளாக இருந்துச்சு அப்படின்றதுனால நான் வந்து வாங்கிட்டேன். Saree வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த saree வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தொடறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பிங்க் கலர் பிடிச்சவங்களாம் மறக்காமல் இந்த saree வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து இன்ஸ்டாகிராம் பேஜ்லேருந்து நான் வந்துட்டு saree வந்து வாங்கியிருக்கேன். இவங்க வந்து ட்ரெண்டிங்லாம் கிடையாது, ஆனால் இவங்க sarees எல்லாமே செம்ம ட்ரெண்டிங்காக இருந்துச்சு. ஸ்ருதிஹாசன் தான் இன்ஸ்பைர்டு saree pink கலரில் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த saree தான் வந்து வாங்கியிருக்கேன். ஃபோட்டோவில் பார்க்கறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இப்போ நேரில் பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்த்துடலாம். பேஜ் நேம் வந்து பார்த்தீங்கன்னா நானி கிரியேஷன் இளம்பிள்ளை அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அவங்க வந்து இளம்பிள்ளையில் வந்து இருக்காங்க. நீங்கள் வந்து ஹோல்சேல் வேணும்னாலும் வாங்கிக்கலாம், ரீசேல் பண்ணணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். நீங்கள் வந்துட்டு யூனிஃபார்ம் saree வாங்கணும்னா கூட நீங்கள் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. நீங்கள் இன்ஸ்டாவில் மெசேஜ் பண்ணிங்கன்னா அவங்க வந்துட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப் லிங்க் பண்ணுவாங்க. நீங்கள் அந்த லிங்க்கில் வந்துட்டு ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டெய்லி கலெக்ஷன்ஸ்லாம் அப்லோட் பண்ணுவாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணி நீங்கள் வந்துட்டு வாங்கிக்கலாம். இதுதான் வந்து அந்த saree அவங்களோட அட்ரஸ் வந்து எழுதியிருக்காங்க பாருங்கள், நானி கிரியேஷன். நானே வந்து கொஞ்சம் கம்மி ஃபாலோவர்ஸ் தான் இருக்காங்க, அவங்க வந்து சேல் பண்ண கொடுத்துருவாங்களா, நம்ம வந்து அமௌண்ட் வந்து ஜிபே வந்து பண்ணுறோம் கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். பரவாயில்ல, அவங்க வந்து ஏமாத்தலாம் இல்லை, நல்ல மேம் போல் கொடுத்துட்டாங்க. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி கம்மி, ஆல்ரெடி சொன்னதான் கம்மியான ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க நம்பி நீங்கள் வந்துட்டு ஆர்டர் பண்ணலாம். ஏன்னா அவங்க வந்து வளர்ந்து வரணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களாம் ஏமாற்ற மாட்டாங்க. அவங்களோட ப்ராடக்ட்டும் வந்து குவாலிட்டியாக இருக்கும். இப்போ இவங்களோட ப்ராடக்ட் எப்படி குவாலிட்டியாக இருக்கா இல்லையா அப்படின்றத நான் வந்து ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன். வா, பிங்க்குனா யாருக்கு தாங்க பிடிக்காது. இங்கே பாருங்கள், பிங்க் கலரில் ஃபுல் பிங்க்கு. இது வந்து எப்படி இருக்குன்னா ஃபுல்லாக ஒரு டார்க் பிங்க்கில் வந்து இருக்குது. Saree வந்து ஃபோட்டோவில் ஷோ பண்ணதுக்கும் நேரில் இருக்கிறதுக்கும் வந்து சேம் டு சேம் அப்படியே இருக்குது. கிளாத்தை தொட்டா அங்கே பாருங்கள் சறுக்கிட்டு போகுது, அவ்வளோ சாஃப்டாக இருக்குது கிளாத்து. ஹைட்லாம் வந்து பார்த்துக்கோங்க, இவ்வளோ ஹைட்டில் இருக்குது. நீங்கள் வந்து ஹைட்டாக இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்குமே இது வந்துட்டு சூப்பர் சூட் ஆகும். பார்டர் வந்து ரெண்டுமே வந்துட்டு சேம், இங்கே பாருங்கள் ஒரே அளவில் தான் இருக்குது. நம்ம இடுப்புக்கிட்ட வர்றதும் கீழே காலுக்கிட்ட வர்றதும் வந்துட்டு ஒரே அளவில் தான் இருக்குது.
கிளாத் வந்து சூப்பர் சாஃப்டாக இருக்குது. நம்ம பெரிய பெரிய ஆளுங்கள்ட்ட வந்து வாங்குறத விட இந்தமாரி சின்ன சின்ன புட்டிக்கில் வந்து நியாயமாக விற்கிறாங்க. அவங்களாம் வந்து லாபம் வந்து கம்மியாக வச்சு விற்பாங்க. ஆனால் பெரிய புட்டிக்கெலாம் வந்து என்ன பண்ணுவாங்க, லாபம் வந்து அதிகமாக வச்சு விற்பாங்க. இப்போ இதோட ரேட் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இது வந்து 850. ப்ளவுஸ்க்கு வந்து ஃபுல் பிளெயினாக இருக்குது. உங்களுக்கு வந்து இந்த சாரியில் இருந்த ப்ளவுஸே நீங்கள் எடுத்து எம்ப்ராய்டரி ஒர்க்கு இல்லைன்னா வந்து நீங்கள் ஆரி ஒர்க் போட்டு கூட நீங்கள் வந்து இந்த saree வந்துட்டு ட்ரேப் பண்ணலாம். இல்லைன்னா வந்து saree ஃபுல்லாக டிசைனாக இருக்கிறதுக்கு நீங்கள் பிளெயினான ஒரு ப்ளவுஸ் போட்டு கூட நீங்கள் வந்துட்டு மேட்ச் பண்ணிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். சும்மா வந்து இந்த மாதிரி இந்த பாம்பாம் பாலு இல்லைன்னா வந்துட்டு லேஸு அந்த மாதிரி யூஸ் பண்ணி கூட நீங்கள் வந்து ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ப்ளவுஸ் வந்து 80 பாயிண்ட் இருக்குது. இது வந்து 80 பாயிண்ட் தான் இருக்குது. ப்ளவுஸ் saree வந்து ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா 6.30 மீட்டர், அதாவது 6.5 மீட்டர் வந்து இருக்கும். நீங்கள் வந்து ஹைட்டாக இருக்கவங்களா இருக்கட்டும், குண்டாக இருக்கவங்களா இருக்கட்டும், யாருக்கு வேணாலும் இந்த saree வந்து ஃபுல்லாக வந்து பத்தும். உங்களுக்கு வந்து இதில் ப்ளவுஸ் கிளிக்கிறது வந்து பிடிக்கல, நீங்கள் வந்துட்டு இதுக்கு பிங்க் கலர் ப்ளவுஸ் வந்து நிறைய பேர் வச்சுருப்பீங்க. அந்த மாதிரி இருக்குன்னா நீங்கள் வந்து இதில் வந்து ப்ளவுஸ் கிளிக்காமல் நீங்கள் தனியாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். சாரியோட பாடி பார்ட் வந்து இந்த மாதிரி தான் இருக்குது. ஃபுல்லாக வந்து டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. இதான் வந்து பாடி போர்ஷன். சூப்பராக இருக்குது. பாடி ஃபுல்லாக வந்து சேம் டிசைன் தான், கொஞ்சம் கூட வந்துட்டு மாற்றம்லாம் இல்லை. எல்லா இடத்துலையுமே பிரிண்ட் கொடுத்துருக்காங்க. பிரிண்ட் கொடுத்துருக்கறனாலே அது வந்துட்டு ரொம்பவே அழகாக இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் வந்து இந்த சாரீஸ் வந்து ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க. இதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 850. நிறைய பேர்த்துக்கிட்ட வந்து இதை விடவே விலை கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. நான் இந்த saree வாங்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். இதில் வந்து ப்ரைஸ் கொஞ்சம் வந்து அஃபோர்டபுளாக இருந்துச்சு அப்படின்றதுனால நான் வந்து வாங்கிட்டேன். இந்த இடம் வந்துட்டு முந்தானி. நம்ம வந்து இந்த பக்கம் பின்னாடி போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த இடத்துல இது வந்துடும். தெரியுதா? Saree கட்டினா வந்து இப்படி தான் இருக்கும், பார்த்துக்கோங்க. இது வந்து ப்ளவுஸ் வந்து நீங்கள் பிங்க் கலர் ப்ளவுஸ்க்கு வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். நீங்கள் ஆல்ரெடி ப்ளவுஸ் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் இதுக்குன்னு தனியாக ப்ளவுஸ்லாம் வந்து தைக்க வேணாம். பிங்க் பிடிச்சவங்களுக்கு கண்டிப்பாக இந்த saree வந்து ரொம்பவே பிடிக்கும். சாரியில் ஏதாவது டேமேஜ் இருக்கான்னு சொல்லி பார்த்தாலாம் சாரியில் வந்துட்டு நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் வந்துட்டு ஒரு saree வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்குறோம் அப்படின்னா saree வந்துட்டு நம்மளுக்கு டேமேஜ் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி ஃபுல்லாக பார்த்தோணும். சாரியில் வந்து டேமேஜ்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் வந்து உங்கள்கிட்ட வந்து வாட்ஸ்அப் லிங்க் வந்து கேட்டு நீங்கள் வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணிக்கலாம். நான் அந்த பேஜ் வந்து மென்ஷன் பண்ணுறேன். நல்லா இருக்குது கலெக்ஷன். அவங்க வந்து உள்ளே போட்டிருக்க ஃபோட்டோஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கு. நிறைய காட்டன் saree, silk சாரீஸ்லாம் கூட வந்துட்டு அவங்கள்ட்ட அவைலபிளாக இருக்குது. நீங்கள் யூனிஃபார்ம் saree வாங்கணும்னா கூட வாங்கிக்கலாம். அங்கே நீங்கள் வந்து எவ்வளோ சாரீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கு பாருங்கள், அமோகமாக நிற்கிது. கொஞ்சம் கூட கலையில் பார்த்தீங்களா? சும்மா நான் வந்து லைட்டாக தான் எடுத்தேன், நான் ஒன்றுமே பண்ணல, அப்படியே நிற்கிது. ப்ளீட்ஸ் எடுக்கிறதுக்கெலாம் அவ்வளோ சூப்பராக நிற்கிது. சாரியில் குறைன்னு சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. Saree நான் வந்து வச்சு காமிக்கிறேன், பார்த்துக்கோங்க.
இந்த saree வந்து நான் ட்ரேப் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து வீடியோ போடுறேன். ப்ளவுஸ் வந்து நான் இந்த ப்ளவுஸ்க்கே கூட மேட்ச் பண்ணிக்கலாம். இப்போ நான் போட்டிருக்க ப்ளவுஸ்க்கே கூட மேட்ச் பண்ணிக்கலாம். Saree பர்ஃபெக்டாக அழகாக இருக்குது. நீங்கள் எந்த saree வாங்குறீங்களோ இல்லையோ, இந்த saree ரொம்பவே நல்லா இருக்குது. இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வந்து போட்டிருக்காங்க. காட்டன் saree love பண்ணுறவங்க, சில்க் saree love பண்ணுறவங்க கண்டிப்பாக நீங்கள் அந்த பேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். கம்மியான ஃபாலோவர்ஸ் இருக்கிறவங்களாம் வந்துட்டு நல்ல விதமாக வந்து நம்மளை வந்து கைட் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு ஃபாலோவர்ஸ் ரொம்ப முக்கியம். அவங்களுக்கு வந்து நம்ம வாங்கக்கூடிய கஸ்டமர்ஸ் வந்து ரொம்ப முக்கியம். அப்படின்றதுனால நீங்கள் யூனிஃபார்ம் saree வாங்கணும்னாலும் எவ்வளோ வேணாலும் வாங்கலாம். பல்காக கூட நீங்கள் வாங்கலாம். Saree quality வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டியில் வந்து கொடுத்துருக்காங்க. 850க்கு இந்த saree வந்து நான் வேறு எங்கேயும் நான் பார்த்ததில்ல. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கூட நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் அவங்கள்ட்டையும் பர்ச்சேஸ் பண்ணேன். மறக்காமல் இந்த பேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். ரொம்ப சூப்பராக வந்து சாரீஸ்லாம் சேல் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்கள் எவ்வளோ வேணாலும் வாங்கிக்கலாம். Saree வந்து உங்களுக்கு வீடியோவில் பார்க்கும்போதே தெரியும் இந்த saree வந்து எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தீங்கன்னா தொடறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது, கட்டுறதுக்கு ரொம்ப சாஃப்டாக இருக்குது. பிங்க் கலர் பிடிச்சவங்களாம் மறக்காமல் இந்த saree வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.